உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரணில் விக்ரமசிங்க அவர் வந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இது சம்பந்தமாகவும் வறணியில் இடம்பெற்ற இளைஞன் ஒருவனுடைய மரணம், இதுல வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் பிள்ளையான் அவர்களுடைய சாரதி, வாகன சாரதி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். இது சம்பந்தமாகவும் விளக்கமாக இந்த செய்தியில வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னு சொன்னா என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறது அரசாங்கம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வந்து கைது செய்வதற்கு சட்டமா அதிபரிடம் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவு வந்து அனுமதி கோரியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த வேளையில வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து இன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு ஊழியர் அசோக் அரிய அரியவங்க என்பவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி மத குணவர்த்தனவின் தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்துக்கு தொலைபேசி அழைப்படுத்து பிள்ளையானுக்கு தொலைபேசியில் உரையாட வேண்டும் என அழுத்தம் கொடுத்த கொடுக்கப்பட்டவை சட்டத்துக்கு முரண் என கூறி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த விஷயங்கள் வந்து நான் போன வாரம் வந்து போன ஒரு சில நாட்களுக்கு முன்னர் வந்து இது சம்பந்தமான விடயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்தேன். அது மட்டும் இல்லாமல் இதற்கமைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இவ்விடயமாக உரிய அதிகாரி குற்றப்புலனாய்வு குறிப்பு புத்தகத்தை இவ்விடயத்தை குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிள்ளையார் அவர்களுடைய கைதில வந்து பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அண்மை காலங்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கோத்தபாயா அவர்கள் வந்து கைது செய்யப்படுவாரா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற விஷயங்கள் வந்து பல விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தாலும் அண்மையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரணில் விக்ரமசிங்க பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனே வந்து கால் பண்ணி அவரோடு தாங்கள் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து பேசி இருக்கிறாங்க. பேசுகின்ற பொழுது அவருடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்தில் பேசிய விஷயங்கள் எல்லாமே வந்து பேசப்பட்டது. ஆனால் அதன் அடிப்படையில தான் இன்று வந்து இந்த குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி அவர்களை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படின்றது வந்து உறுதியாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இவருக்கும் பிள்ளையானுக்கும் இடையில என்ன தொடர்பு, இதுக்குள்ள வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து இடம்பெற்றிருக்கின்றன, இவ்வாறான விஷயங்களை வந்து அறிந்து கொள்வதற்காக வந்து பல்வேறுபட்ட முயற்சிகளில் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. பார்க்கலாம், என்ன ஒரு சில தினங்கள்ல வந்து பெரிய பெரிய புள்ளிகள் எல்லாமே வந்து கைது செய்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அண்மையில வந்து வடபகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனா இருக்கலாம், ரஜீவனா இருக்கலாம், அல்லது வந்து அமைச்சர் கடல்துறை அமைச்சர் சந்திரசேகரனா இருக்கலாம். எல்லாருமே வந்து முன்னாள் கடல்துறை அமைச்சர் வந்து அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், அவருக்கு பின்னாடி பல்வேறுபட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுறது. இவ்வளவு காலமும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வடபகுதிகளில் வந்து எந்த விதமான கைதுகளும் அல்லது வந்து இந்த ஊழல்கள் சம்பந்தமான கைதுகள் இதுவரை இடம்பெறவில்லை. ஏன்னு சொன்னால் தென்பகுதிகளில் வந்து அவ்வாறான நடவடிக்கைகளில் வந்து துரிதமாக இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு மந்தகதியில வந்து இந்த நடவடிக்கைகள்ல வந்து அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில வந்து அண்மையில வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது வடபகுதியிலையும் வந்து இந்த விஷயங்கள். இந்த பிள்ளையானுடைய கைதுகளுக்கு பின்னால் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதையும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு அடுத்த செய்திக்கு கடந்து செல்லலாம். பிள்ளையான் அவர்களுடைய கைது அப்படின்றது வந்து அண்மையில வந்து இடம்பெற்றிருந்தது. இடம்பெற்றிருந்த இந்த கைதுக்கு பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தது. ஆனால் இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையானுடைய கைதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பல அரசியல்வாதிகள் பயத்துல இருப்பதாக சொல்லப்படுது. அரசியல் வட்டாரங்கள்ல வந்து பிள்ளையான் அவர்களுக்கு வந்து நிறைய விடயங்கள் தெரியும் அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல பெரிதாக பேசப்படுறது. என்ன காரணம்னு சொன்னா பிள்ளையானோடு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பிள்ளையான் நிறைய விடயங்களை வந்து அரசாங்கம் முதல் இருந்த அரசாங்கங்களோடு சேர்ந்து நிறைய விடயங்களை செய்தார் அப்படின்னு சொல்லியும் அவர்களை வந்து பாதுகாக்க கூடாது அப்படின்ற வகையில வந்து இப்ப இருக்கின்ற இந்த ஊழலுக்கு எதிரான என்பிபி அரசாங்கம் முறையான திட்டமிட்டு ஒவ்வொருவராக தேடி தேடி கைதாகி கொண்டிருக்கிறது. ஆனால் பிள்ளையான் அவர்கள் வந்து ஏற்கனவே அந்த தேர்தல் பிரச்சாரங்களின் பொழுது வந்து பாத்தீங்கன்னா என்பிபி அரசாங்கத்தினுடைய இன்றைய ஜனாதிபதியாக இருக்கிற அனுர திசாநாயக் அவர்களையும் வந்து ஒரு சில தரக்குறைவான வார்த்தைகள் பேசி இது எல்லாமே வந்து சமூக ஊடகங்கள்ல பேசப்பட்ட விஷயங்கள். ஆனால் அண்மையில கைது செய்யப்பட்ட பிள்ளையான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா மட்டக்களப்பினுடைய ஒரு பேராசிரியர் அவர்களுடைய மரணம் சம்பந்தமாகத்தான் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கப்புறமாக இன்று பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட பிள்ளையான் அவர்களுடைய சாரதி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த சாரதி கைது செய்யப்பட்டதில் பல விடயங்கள் வந்து பேசப்படுது. பிள்ளையான் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமாக அவர் கொடுக்கப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில வந்து மட்டக்களப்பு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு புலனாய்வு குழு, அதாவது இராணுவத்தினுடைய புலனாய்வு குழு அல்ல இலங்கை அரசாங்கத்தினுடைய புலனாய்வு குழு ஒன்று முகாமிட்டு அங்கே இருந்ததாகவும் அவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து அங்கே வந்து கண்டுபிடிப்பதற்காக போராடி கொண்டு அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யார் அப்படின்னு சொன்னால் பிள்ளையான் அவர்களுடைய சாரதி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு போலீஸ் கான்ஸ்டபிளை வந்து தாக்கியதுக்காக கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. அதுபோல வந்து பாத்தீங்கன்னா இந்த கைதின் மூலம் பல விடயங்கள் இன்னும் வெளியில வரும் அப்படி என்று சொல்லியும் சாரதி மிக முக்கியமான ஸ்கோராக வந்து இலங்கையினுடைய இந்த புலனாய்வு பிரிவுக்கு வந்து அரசாங்கத்தினுடைய புலனாய்வு பிரிவுக்கு இருந்தது. ஆனால் ஏற்கனவே முன் முதல் இருந்த அரசாங்கங்கள் வந்து பிள்ளையான் அவர்களை வந்து பாதுகாத்து வைத்திருந்ததன் காரணமாக உடனடியாக பிள்ளையானவரையோ அல்லது வந்து இது சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களை வந்து கைது செய்வது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் இதுக்கப்புறமாக வந்து இப்ப இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். ஆனால் நீண்ட ஆண்டுகளுக்கு அப்புறமாகவே வந்து இவர் கைது செய்யப்படுகிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்னு சொன்னால் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த பிள்ளையான் அவர்களுடைய சாரதியாக இருந்தவர் வந்து கைது செய்யப்படுகிறார். பார்க்கலாம், இவர்கள் வந்து விசாரிக்கப்படுகின்ற பொழுது ஏற்கனவே சமூக ஊடகங்களையும் சரி செய்தித்தளங்களையும் வந்து நாங்கள் பறந்து பார்க்கின்ற பொழுது நிறைய விடயங்கள் சொல்லப்படுறது. பிள்ளையான் அவர்களுடைய கைதுக்கு பிறகு வந்து தொண்ணூறு நாட்கள் விசாரணை உள்ள வச்சு விசாரிக்கப்பட போகிறார். அதுல வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து வெளியே சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல வந்து செய்திகள் வந்து நிறைய செய்திகள் வந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பார்க்கலாம், இனி வருகின்ற காலங்களில் வந்து எவ்வாறான எந்த விதமான செய்திகள் வந்து புதிது புதிதாக வருகிறது அல்லது இந்த இவர்களுடைய கைதுக்கு அப்புறமாக வேற வேற செய்திகள் வந்து புதிதாக வருகிறதா அப்படின்றதையும் வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே வந்து அரசாங்கத்தை பொறுத்தவரையில் யார் யார் குற்றம் செய்தார்கள், என்னென்ன தண்டனை செய்தார்கள், யார் ஊழல் செய்தார்கள், இவர்கள் எல்லாரையும் கண்டுபிடித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு வந்து சட்டத்தை சட்டத்தை வந்து சரியான வகையில் பயன்படுத்துவதுதான் இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கத்தினுடைய ஒரு முடிவாக இருக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வாறு பிழை விட்டாலும் எல்லாரையுமே வந்து நிச்சயமாக என்பிபி அரசாங்கத்தினுடைய சட்டம் தண்டிக்கும். அந்த வகையில தான் இன்றைய காலத்தில் வந்து இந்த சட்ட நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. நாங்கள் பொறுமையாக இருந்து பார்ப்போம் என்ன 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 யார் யார் எப்பப்ப கைதாகிறாருன்னு சொல்லி. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன போல ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைது, அதே மாதிரி இந்த என்பிபி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க சொன்னா யாருன்னு சொன்னால் எங்களுடைய மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய பிள்ளைகள் கூப்பிடப்பட்ட விசாரணைகள், அவர்களுடைய கைதுகள், அதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்களை எதிர்கட்சி உறுப்பினர்களை வந்து ஒரு சிலருடைய கைதுகள், இப்படி தொடர்ச்சியாக வந்து இந்த ஊழல்கள் செய்தவர்களுடைய கைதுகள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கப்புறமாக என்ன நடக்கிறது அப்படின்றது எல்லாமே வந்து அரசியலில் வந்து நான் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். பார்ப்போம் என்பிபி அரசாங்கம் வந்து யார் யார் மீது இன்னும் யார் யாரோட ஊழல்களை கண்டுபிடித்து யார் யாருக்கு வந்து என்ன தண்டனைகள் கொடுக்க போறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையாக பார்க்கலாம். இலங்கையினுடைய வரணி பகுதியில வந்து சோகத்தில் ஆழ்த்திய ஒரு செய்தி, அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வடமராட்சி பகுதியில இடம்பெற்ற ஒரு செய் விஷயம் தான் வந்து பெரிய ஒரு சோகத்தை ஆழ்த்தி இருக்கிறது. அதாவது வந்து குறிப்பிட்ட ஒரு இளைஞர் ஒருவர், இருபத்தி மூன்று வயசு இளைஞர் ஒருவர் வந்து மரணமாகி இருக்கிறார். இவருடைய மரணம் வந்து இதுல வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சிலுசன் அப்படின்னு பேர் சொல்லப்படுறது. அந்த குறிப்பிட்ட இளைஞர் வந்து மதுவோ அல்லது வந்து போதை பழக்கங்களுக்கோ அடிமையானவர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட இளைஞருடைய சடலம் வந்து நேற்று அங்கே வரணி பகுதியில வந்து மீட்கப்பட்டதாகவும் சொல்லப்படுறது. மீட்ட மீட்கப்பட்ட மட்டுமல்லாமல் அவருடைய காதலியும் வந்து இறந்திருக்கிறாங்க. காதலிக்கு வந்து வயசு பதினெட்டு. குறிப்பிட்ட இளைஞருடைய மரண செய்தியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுட்டிபுரத்துக்கு அருகில உள்ள குளம் ஒன்றுல வந்து குறிப்பிட்ட இளைஞருடைய சடலம் மிதப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வந்து சடலம் மீட்கப்பட்டு பிரசோதனை பிரேத பரிசோதனைக்காக பருத்துற ஆதார வைத்தியசாலையில கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அது இன்று பிரேத பரிசோதனை இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இதனை அறிஞ்ச காதலினுடைய அந்த குறிப்பிட்ட இளைஞருடைய காதலி வந்து பதினெட்டு வயசு அவங்களும் வந்து அவங்க வந்து இன்று அதிகாலை வந்து தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வரணி பகுதியில் வந்து இறந்திருக்கிறாங்க. இறந்தது மட்டும் இல்லாமல் அது வந்து அவர் அந்த பகுதிகளில் வந்து அந்த பெரிய ஒரு சோகத்துல வந்து ஆழ்த்தி இருப்பதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய உடலம் வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில வந்து இருப்பதாகவும் சொல்லப்படுறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த குறிப்பிட்ட அந்த இளைஞருடைய மரணத்துல வந்து மர்மம் இருப்பதாக சொல்லப்படுறது. ஏன்னு சொன்னா குறிப்பிட்ட இளைஞருக்கு வந்து குடி போதையோ அல்லது போதை போதை பழக்கங்களுக்கு வந்து ஆளானவருக்கு கிடையாது. அந்த வகையில அவருடைய அவருக்கு சேர்ந்த இளைஞர்கள் அல்லது அவருடைய நண்பர்கள் வந்து அவரை கூட்டிக் கொண்டு சென்றதாகவும், கூட்டிக் கொண்டு சென்ற பொழுது அந்த குறிப்பிட்ட குளக்கட்டை அருகே போவோம் போ வர சொல்லி கூட்டிக் கொண்டு போனதாகவும், அதுக்கப்புறமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீசார் தான் சடலம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கூட்டிக் கொண்டு போன அந்த இளைஞர்கள் ஒருவர் வந்து போலீஸ்ல வந்து இருப்பதாகவும், அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போதைகளுக்கு அடிமையானவர்னு சொல்லி அவரும் இவர்களுக்கும் இடையில என்ன பிரச்சனைகள் அப்படி இருக்கிறது அப்படின்றது வந்து பல்வேறுபட்ட குழப்பமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஆனால் குறிப்பிட்ட அந்த போலீசார் போலீஸ் நபர் மீது அவர்களுடைய இந்த குறிப்பிட்ட இளைஞனுடைய பெற்றோர், அந்த சிலுசன் அவர்களுடைய பெற்றோர் வந்து பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறார்கள். அவர் வந்து போதை வஸ்துக்கு அடிமையானவர், அது மட்டும் இல்லாமல் வேற வேற பிரச்சனைகள் நாம் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் குறிப்பிட்ட குளம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆளை மூடுகின்ற அளவுக்கு தண்ணியோ அல்லது வந்து பெரிய தண்ணி உள்ள குளமோ இல்லை, இடுப்பளவுக்கு தான் தண்ணி நிற்கிற குளம். அந்த குளத்துல வந்து அவரை வந்து தாமரை கொடிகள் வந்து இழுத்து அதுக்கான மரணம் இருப்பதாக, அதுக்கான எந்த விதமான அறிகுறிகளும் இல்லை அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட பெற்றோர் சொல்கிறார். அந்த குறிப்பிட்ட இளைஞனை கூட்டிக் கொண்டு சென்ற அந்த நபர்கள் அங்கே வந்து தலைமறைவாகி இருப்பதாகவும், இந்த மரணத்துல வந்து தங்களுக்கு வந்து சந்தேகம் இருப்பதாகவும், குறிப்பிட்ட இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட இளைஞனுடைய செருப்பு அதே மாதிரி ஷர்ட் மேலங்கியும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட இளைஞன், அதாவது சிலுசன் அவருடைய காதலி சம்பந்தமாக குறிப்பிட்ட அந்த இளைஞர்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையில வந்து ஏதாவது நட்பு வட்டாரங்கள்லையோ அல்லது அவர்களுக்கு இடையில காதல் இருக்கிறதா அல்லது ஏதாவது முக்கோண காதலா அப்படியான விஷயங்கள்ல வந்து இந்த பிரச்சனை இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்கள் இதுல வந்து பேசப்படுகிறது. ஆனால் இதுல உடனடியாக கொடிகாமம் போலீசார் இதற்கான விசாரணைகளை ஆரம்பிப்பார்களா அல்லது இதுக்கான மேலதிக விசாரணைகள் உடனடியாக எடுக்கப்படுமா அப்படின்றதும் வந்து அப்பகுதி மக்கள் வந்து விமர்சனம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் அந்த பகுதி மக்களை பொறுத்தவரையில இந்த குறிப்பிட்ட சிலிசன் அப்படின்றவர் வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி இவரை வந்து திட்டமிட்டு தான் இந்த மரணம் அல்லது இந்த கொலை இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுது. இதுக்கு மரணமாக சொல்லப்படவில்லை, இது கொலையாகத்தான் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையில இதுக்கான சரியான தீர்வு கிடைக்குமா இல்லையா அப்படின்றத வந்து நான் பொறுமையாக தான் பார்க்கணும். இது சம்பந்தமான விஷயங்கள் தெரிந்தவர்கள் அந்த பகுதி நண்பர்கள் யாராவது என்னுடைய சேனல் பார்த்து கொண்டு வந்தால் உண்மையான விஷயங்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்க்குறவர்களுக்கு அது வந்து ஏதாவது ஒரு வகையில பிரியோசனமாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.